நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிகம்பம் ஜோதிடர் பேசுகிறேன். எந்நூல் கலந்து எண்ணில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சங்களையும் எனக்கு கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அராசையன் பொற்பதனை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளர்களுக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது ஒரு அழகான தலைப்பு, செவ்வாய் தோஷம் எப்போது செயல்படும் என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். சமீபத்தில் அடியனுக்கு ஒரு ஜாதிரம் ஒரு ஜாதகம் கிடைத்தது. செவ்வாய் தோஷம் என்பது பார்த்தீங்கன்னா அதில் நிறைய விதிவிலக்கு இருக்கிறது. குறிப்பாக செவ்வாய் லக்கணத்துக்கு இரண்டு, நான்கு, ஏழு, எட்டு, பன்னெண்டாம் இருந்தால் செவ்வாய் தோஷம் என்றும், அந்த இடம் மேஷமாக இருந்தால், கடகமாக இருந்தால், விருட்ச ராசியாக இருந்தால், மகரமாக இருந்தால் தோஷமில்லை என்றும் ஒரு விதிவிலக்கு உண்டு. ஆனால் செவ்வாய் தோஷம் குறிப்பாக செவ்வாய் வீடாக வந்து செவ்வாய் ஏழு இருந்தால், ஏழாம் இடத்தில் செவ்வாய் இருந்து அது செவ்வாய் வீடாக இருந்தாலும் அந்த திசை வரும்போது மிக கவனமாக பலன் சொல்ல வேண்டும் என்பது ஒரு அற்புதமான கருத்து இருக்கிறது. ஸ்க்ரீனில் பாருங்கள், இது ஒரு பெண் ஜாதகம். இருபத்தொம்போது ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் பிறந்த பொண்ணு, பத்து பத்து பிஎம். பிறந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பூர நட்சத்திரம், மூன்றாம் பாதம், சிம்ம ராசி. ஸ்கிரீனில் பாருங்கள், சிம்மத்தில் ராகு சந்திரன், கன்னியில் சூரியன் புதன், துலாத்தில் சுக்கிரன், விருச்சிகத்தில் செவ்வாய், மகரத்தில் குரு, கும்பத்தில் கேது பகவான், மீனத்தில் சனி பகவான். இந்த பெண் பிறக்கும்போது சுக்கரசு எட்டு வருஷம் மூணு மாதம் இருபத்தி நாலு நாள். அதுக்கப்புறம் சூரிய திசை ஒரு ஆறு, சந்திரச பத்து, செவ்வாய் திசையில் குருபத்தியில் திருமணம்.
அதாவது காக்கை நாடியில் ஒரு பழைய நூலில் ஒரு கருத்து, அருமையான கருத்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏழில் செவ்வாய் இருந்தாலும் ஏழாம் அங்கிசாய் செவ்வாயாக வந்தாலும் ஏழாம் வீடு செவ்வாய் வீடாக இருந்தாலும் ஏழாம் வீட்டில் அதாவது செவ்வாய் வீட்டில் நீசகிரகமோ அஸ்தங்கிரகமோ வக்கரம் இருந்தாலும் பெண்கள் ஜாதகத்தில் கவனிங்க, பெண்கள் ஜாதகத்தில் ஏழா ஏழில் செவ்வாய் இருந்தாலும் ஏழாம் அங்கிசாய் செவ்வாய் வீட்டில் இருந்தாலும் ஏழாம் வீடு செவ்வாய் வீடாக இருந்தாலும் ஏழில் செவ்வாய் வீடாக இருந்து நீச கிரகமோ அஸ்தங்கிரகமோ வக்கரகிரகமோ இருந்தாலும் அந்த பெண்ணுக்கு கணவனை இழக்கும் வாய்ப்புண்டு. கணவனை இழந்து விதவையாக வாழ்வாள் என்பது ஒரு அற்புதமான பாடல் இருக்கிறது. மீண்டும் நினைவுபடுத்துகிற மாதிரி அருமையான பாடல். பாடல் வந்து உங்களுக்கு முரடாக இருக்கும், அதனால் க கருத்தாக சொல்கிறேன். காக்கை நாடியில் ஏழில் செவ்வாய் இருந்தாலும் ஒன்று, ஏழாமதி செவ்வாய் அங்கத்தில் இருந்தாலும் ரெண்டு, ஏழாம் வீடு செவ்வாய் வீடாக வந்தாலும் மூணு, ஏழாம் வீட்டில் செவ்வாய் இருந்தாலும் ஏழாம் இடத்தில் நீச அஸ்தங்க கிரகம் இருந்தாலும் அந்த பெண் கணவனை இழந்து வாடுவாள் என்பது பாடல். அற்புதமான பாடல். அப்போ பெண்கள் ஜாதகம் பார்க்கும்போது குறிப்பாக ஏழாம் வீட்டில் செவ்வாய் இருந்தால் கவனித்து பலன் சொல்ல வேண்டும். அது ஆட்சி வீடாக இருக்கட்டும், உச்ச வீடாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் கவனித்து பலன் சொல்லணும். ஏழில் மட்டும் செவ்வாய் இருந்து திசை நடந்தால் மிக கவனமாக இருக்கணும். அவர் பாதகவதியாக வரலாம், நீசம் பெற்றிருக்கலாம், அஸ்தங்கம் பெற்றிருக்கலாம், ஜென்மச்சதுரி கூடியிருக்கலாம், சாரம் கொடுத்தவர் தப்பாக இருக்கலாம், அதே செவ்வாய் அம்சத்தில் செவ்வாய் வீட்டில் இருக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் கவனிக்க வேண்டும். அப்படி கவனித்தால் மட்டுமே செவ்வாய் திசை நட செவ்வாய் தோஷம் இருந்தாலும் செவ்வாய் அந்த தோஷம் பலன் தீய பலனை தருமா என்பதை தீர்மானிப்பதற்கு இந்த விதிகள் அற்புதமான விதிகள். இப்போல்லாம் மேடை பேச்சுக்காக மைக் அடிச்சிட்ட போதுங்கிறதுக்காக செவ்வாய் தோஷம் இல்லவே இல்லை, ராகு இல்லவே இல்லை, எல்லாம் இடையில வந்து ஜோதிடர் கண்டுபிடிக்கப்படுது என்று கதை விடுகிறார்கள். உண்மை அதுவல்ல. மூல நூலில் இப்படி அமைப்பு இருக்கிறது. இந்த ஒரு பாடல் போதும், இந்த ஒரு பாடல் போதும். செவ்வாய் வந்து ஏழாம் இடத்தில் இருந்தாலும், செவ்வாய் தோசை ஏழாம் இடத்தில் இருந்தாலும், செவ்வாய் கிரகம் ஏழு இருந்தாலும், செவ்வாய் வீடு ஏழாம் இடம் வந்தாலும், ஏழாமை செவ்வாய் அங்கீசம் பெற்றாலும், ஏழாம் இடத்தில் நீச அஸ்தம் கிரகம் வந்து செவ்வாய் வீடாக இருந்தாலும், அந்த காலகட்டத்தில் செவ்வாய் தோஷம் செவ்வாய் திசை நடந்தால் பெண்களுக்கு கவனித்து பலன் சொல்ல வேண்டும் என்பது இந்த பாடலின் சாராம்சம்.
இந்த பொண்ணுக்கு செவ்வாய் திசையில் குரு புத்தியில் திருமணம் முடிந்து குரு புத்தி முடிவதற்குள் கணவனை இழந்த பெண். மூன்றே மாதத்தில் ஒரே ஒரு வருடத்துக்குள் ஒரே புத்திக்குள் மூன்று மாதத்துக்குள் திருமண கோலத்தையும் சந்தித்தார், விதவை கோலத்தையும் சந்தித்தார். இது விதி. காரணம், செவ்வாய் திசை நடப்பில் உள்ளது, குரு புத்தி நடப்பில் உள்ளது. இந்த சில இரண்டு பிரபல ஜோதிடர்கள் சிறப்பாக பொருத்தம் பார்த்து செவ்வாய் தோஷம் எந்த குற்றம் செய்யாது என்று சொல்லி உறுதிமொழி கொடுத்து திருமணம் நடத்தப்பட்டது. அந்த இருவருமே செவ்வாய் தோஷ செவ்வாய் தோஷத்துக்கு முக்கியம் கொடுக்காத ஜோதிடர்கள். செவ்வாய் தோஷம் இல்லை, எங்கும் எந்த நூ எந்த நூலையும் கிடையாது என்று பேசும் மைக் அடிச்சா கிடைச்ச பேச ஜோதிடர்கள். மைக் கிடைச்சிட்டா போதும் பேச ஜோதிடர்கள். இந்த ரெண்டு இந்த ஜாதகம் அப்படி நடந்து சம்பவம் முடிந்து இந்த பெண் ஒரே வருடத்தில் மூன்றே மாதத்தில் ரெண்டு கோலத்தையும் சந்தித்தார். அது மட்டும் இது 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 மட்டும் பத்தாது, இன்னொரு அருமையான பாட்டு பாருங்க. மேவிய ஏழும் எட்டில் விளங்கிய பன்னிரெண்டில் செவ்வாய் சனி இருந்துட்டான. மேவிய ஏழும் எட்டில் விளங்கிய பன்னிரெண்டில் தாவிய உதயம் நான்கில் சனி குஜன் நின்றால் கண்டால் ஆவலாய் முடித்ததாலும் அவர் திசை புசிப்பில் மாண்டு பாவியலைவன் பாட்டிருக்கிறது. கௌசி சிந்தன் பாட்டு அற்புதமான பாட்டு. ஒரு ஜாதகத்தில் ரெண்டு நான்கு ஏழு எட்டு பன்னெண்டு செவ்வாய் இருந்து சனி பகவான் சேர்ந்தாலும் பார்த்தாலும் சாரம் தந்தாலும் அந்த திசாபத்தி வரும்போது எதிராளிக்கு பாதிக்கும். எதிராளிக்கு செவ்வாதோஷம் இல்லை என்றால் உறுதியாக பாதிக்கும். இந்த ஜா இந்த பொண்ணுக்கு திருமணம் செய்த மாப்பிள்ளைக்கு செவ்வாதோஷம் இல்லை, இதுவே செவ்வாதோஷம் இல்லை என்று முடிவு செய்யப்பட்டது. ஆனால் செவ்வாய் திசையில் குருபத்தியில் கணவனை கொடுத்து கணவனை கெடுத்தது காரணம் இதுதான். சரி, இது மட்டும் போதுமா என்றால் துணை விதியும் இருக்கிறது, அதையும் தெரிந்து கொள்வோம். பொதுவாக பார்த்தீங்களா, செவ்வாய் திசை நடந்து அவர் சனிசாரம் பெற்றாலும் அல்லது சனி திசை நடந்து அவர் செவ்வாய் சாரம் பெற்றாலும் அப்படி சாரம் பெற்ற செவ்வாய் இரண்டு நான்கு ஏழு எட்டு மணி இருந்தால் திசை வந்தால் எதிராளிக்கு ஆணாக இருந்தால் பெண்ணுக்கும் பெண்ணாக இருந்தால் ஆணுக்கும் செவ்வாய் தோசை இல்லாமல் இருந்துவிட்டால் அந்த காலகட்டத்தில் கணவனுக்கு உயிராபத்து ஏற்படும். இது முக்கியமான விதி. இந்த பெண் ஜாதகத்தில் பாருங்கள், லக்கணத்துக்கு ஏழில் செவ்வாய் நிற்கிற சாரம் அனுசம், சனியோட சாரத்தில் இருக்கார். அப்போ அங்கே செ செவ்வாய் வந்து சனியோட பலன் வாங்கி செய்வார். அடின்னு அடிக்கடி சொல்லுவார். அற்புதமான தத்துவ பொருத்தனை கேட்டிங்களா, ஒரு பஞ்சு சொல்லுவேன். திசாநாதன் சாரநாதனை கவனி என்று அடிக்கடி சொல்வேன். திசாதன் யாரோ அவன் சாரநாதனை கவனி. இப்போ திசாதனன் செவ்வாய், சாரநாதன் அனுசத்தில் இருக்கார் சனி பகவான். அவர் வக்கரம் பெற்று பதினொன்று இருக்கார்.
ஏழு உள்ள கிரகத்தோடைய சாரநாதன் நீசமடைந்தாலும், ஏழாம் அதிபதி சாரநாதன் நீசமடைந்தாலும், வக்கரமடைந்தாலும், ஆறு எட்டு பயந்தாலும் தாரதோஷமே. அந்த குழந்தை எடுத்துக்கொண்டால் இந்த பொண்ணுக்கு ஏழாம் அதிபதி செவ்வாய் ஆட்சி பெற்றிருந்தாலும் சாரந்த சனி பகவான் வக்கரம் பெற்றதால் தீய பலனை கொடுத்தது. அது ஒன்று. அது மட்டும் இல்லாமல் ஏழாம் திசை நடைபெறும் காலத்தில் எட்டோன் புத்தி நடந்தாலும், ரெண்டாவது விதி, ஏழோன் திசை நடைபெறும் காலத்தில் எட்டோன் புத்தி நடந்தாலும் அல்லது எட்டோன் திசை நடைபெறும் காலத்தில் ஏழோன் புத்தி நடந்தாலும் இருவில் ஒருவர் நீசமாகவோ அஸ்தகமாகவோ வக்கரம் இருந்துவிட்டால் சுபங்கள் செய்யக்கூடாது. அப்படி சுபம் செய்தால் உடனே அசுபம் நடக்கும். திருமணம் முடிந்து முப்பது நாளுக்குள் அல்லது மூன்று மாதத்துக்குள் ஒரு அசம்பாவிதம் துக்கம் நடந்துவிடும். இந்த பொண்ணுக்கு பாருங்கள், ஏழோன் திசை நடப்பு சம்பவம் நடந்தது குரு புத்தி, குரு எட்டோன் நீச்சம். ரெண்டாவது விதி பாருங்கள் அப்படியே பொருந்து வருகிறது. மூன்றாவது எடுத்துக்கிட்டிங்களா, லக்கணத்துக்கோ ராசிக்கோ இரண்டாம் அதிபதி எக்காந்தூர் கிடக்கூடாது. ஒரு ஆண் ஜாதகத்திலோ பெண் ஜாதகத்திலோ ஏழாம் இடத்தில் ஒரு கிரகம் நின்று திசை நடத்தும் போது அந்த ஏழாம் அதிபதி ஆட்சியை பெற்றிருந்தாலும் இரண்டாம் அதிபதி நீசமடைந்திருந்தாலும் அஸ்தமடைந்தாலும் மறைந்திருந்தாலும் அந்த காலகட்டத்தில் ஆணாக இருந்தால் பெண்ணையும் பெண்ணாக இருந்தால் ஆணையும் கண்டிப்பாக பாதிக்கும். இந்த பெண்ணுக்கு பாருங்களேன், ஏழாம் அதிபதி ஆட்சி, ஆனால் லக்கணத்துக்கு இரண்டாம் அதிபதி புதன், ராசிக்கு இரண்டாம் அதிபதி புதன், இருவருமே அஸ்தங்கம். புதன் வந்து அஸ்தங்கமாயிட்டார் ப்ளஸ் வக்கரம். அப்போ இந்த க விதியும் இந்த பொண்ணு கணவனை பறிப்பதற்கு பொருத்தமான விதியாக அமைந்து விடுகிறது. அது மட்டுமா, பெண்கள் ஜாதகத்தை பொறுத்து எடுத்துக்கிட்டிங்களா, எப்போதுமே லக்கணத்துக்கு எட்டாம் அதிபதியும் ராசிக்கு எட்டாம் அதிபதியும் பலமாக இருக்க வேண்டும். பலமாக இருந்தால் மட்டுமே மாங்கல்ய தோஷம், மாங்கல்ய பலம் பலமாக இருக்கும். பலவீனமடைந்தால் மாங்கல்ய தோஷம் தந்துவிடும். இந்த பொண்ணுக்கு ரிஷப லக்கணத்துக்கு அஷ்டமாதிபதி குரு நீச்சம், சிம்ம ராசிக்கு அஷ்டமாதிபதி குரு நீச்சம். அப்போ இருவரும் நீச்சம் பெற்றதால் அந்த புத்தி நடைபெறும் காலத்தில் திருமணம் செய்ததால் கணவனை கொடுத்தது, கணவனை பறித்தது. அடுத்தது பார்த்தீங்கன்னா, எப்போவுமே பெண்களுக்கு ஏழாம் அதிபதி ஒன்பதாம் சாரம் பெற்றாலும் பற்று ஒன்பதாம் அதிபதி கெட்டாலும், அல்லது ஒன்பதாம் அதிபதி ஏழோன் சாரம் பெற்று ஏழோன் கெட்டாலும் அந்த காலகட்டத்தில் ஆணாக இருந்தால் மனைவியும் பெண்ணாக இருந்தால் கணவனையும் பிரிக்கும் அல்லது ஆயுளை குறைக்கும். இந்த பொண்ணுக்கு பாருங்களேன், ஏழாம் அதிபதி செவ்வாய், ஏழாம் அதிபதி செவ்வாய், அவர் வாங்கி சாரம் ஒன்பதாம் அதிபதி சாரம், அதாவது பாதகாதிபதி சாரம். ராசிக்கு ஏழாம் அதிபதி சனி பகவான், அவருடைய அவர் செவ்வாய் வந்து ஏழு உட்காந்துருக்கார். ஆக மொத்தம் இந்த அஞ்சாவது வருஷம் பார்த்தீங்கன்னா எக்காரணத்து கொண்டும் பெண்களுக்கு ஏழாம் அதிபதி ஒன்பதாம் சாரம் பெற்றாலும் ஒன்பதாம் அதிபதி ஏழாம் சாரம் பெற்றாலும் ஒருத்தர் வக்கரம் ஆயிட்டார்னா அந்த காலகட்டம் வரும்போது எதிராளியை பாதிக்கும். இந்த பொண்ணுக்கு ஏழோன் திசையில் சாரம் கொடுத்தவர் சனி பகவான், அவர் வந்து ஒன்பதாம் அதிபதி வந்து வக்கரம் அடைந்ததுனால அதுவும் பாதிப்பு கொடுத்தாச்சு. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விதி, லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி ராசிக்கு பாதகாதியா பாக்கியாதியா வந்து பாதகாதியாக வந்தாலும், அல்லது ராசிக்கு ஏழாம் அதிபதி பாதகாதியாக வந்தாலும், இப்படி வந்து அவன் திசைபத்தி நடைமுறைக்கு வந்துட்டால் அந்த காலகட்டத்திலும் ஆணாக இருந்தால் பெண்ணையும், பெண்ணாக இருந்தால் ஆணையும் பாதிக்கும். மீண்டும் இந்த கடைசி விதி பயன் நினைவுபடுத்தணும் பாருங்கள். லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி ராசிக்கு பாதகாதியாக வந்தாலும் அல்லது ராசிக்கு ஏழாம் அதிபதி லக்கணத்துக்கு பாதையாக வந்தாலும் அந்த காலகட்டத்தில் இருவர் எந்த திசை நடந்தாலும் அது ஏழு சம்மந்தப்பட்டு விட்டால் எதிராளியை பாதிக்கும். இந்த பொண்ணுக்கு பாருங்கள், ராசிக்கு ஏழாம் அதிபதி லக்கணத்துக்கு பாதகாதியாக வந்துடுறார், லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி ராசிக்கு பாதகாதியாக வந்துடுறார். இதில் முக்கியமான விதி, இதில் அற்புதமான விதிகள் நல்லா மீண்டும் நினைவுபடுத்தணும் பாருங்கள். இந்த ரிஷப லக்கணத்துக்கு பாதகாதிப ரிஷப லக்கணத்துக்கு ஏழாம் அதிகாரி செவ்வாய், அவர் ராசிக்கு பாதகாதியாக வந்துடுறார். ராசி சிம்ம ராசிக்கு பாதகாதிபதி செவ்வாய். அதே மாதிரி ராசிக்கு ஏழாம் அதிபதி சனி பகவான், அவர் லக்கணத்துக்கு பாதகாதியாக வந்துடுறார். அப்படி பாதகாதியாக வந்து இந்த இருவர் ஒருவர் ஏழாம் இடத்துல அமர்ந்து இன்னொருத்தர் தொடர்பு பெற்று திசை நடந்துட்டா ஏழாம் இடம் எதிராளிக்கு மிக பெரும் பாதகத்தையே கொடுக்கும். இப்படி ஒரு அற்புதமான விதி. இப்போ சொன்ன அடியேன் சொன்ன ஏழு துணை விதிகளுமே இந்த பெண்ணுக்கு கணவனை இழக்கும் அமைப்பு இருக்கும் காலத்தில் திருமணத்தை செய்து கணவனை இழக்க ஏற்பட்டது. அதற்கு காரணம் செவ் ஏழு நின்ற செவ்வாய்க்கு முக்கியத்துவம் தராதே காரணம். இந்த செவ்வாய் தோஷம் இல்லவே இல்லை, எந்த நூல் இல்லை என்று மிக பிரபலம் பேசிய ஜோதிட மகா மேதைகளுக்கு ஒரு அற்புதமான உதாரணம். என்னை பொறுத்தவரையில் செவ்வாய் தோஷத்தை பொறுத்தளவு செவ்வாய் தோஷத்தை நன்மை தரக்கூடியதும் இருக்கிறது, தோஷம் தரக்கூடியதும் இருக்கிறது, எந்த பாதிப்பு தரா ஜோ செவ்வாயும் இருக்கிறது. ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் மாறுபடும். அது அனுபவத்தில் உணர்ந்தால் மட்டும் சொல்ல முடியும். ஏழாம் இடத்தில் அடியேன் சொன்ன முதல் சொன்ன கருத்துப்படி ஏழாம் இடத்தில் செவ்வாய் அமர்ந்து விட்டாலே முதல் கவனிக்க வேண்டும். ரெண்டாவது, அந்த செவ்வாய் நின்ற சாரநாதன் எப்படி இருக்கான்னு பார்க்கணும். நீசமா அஸ்தங்கமா வக்கரமான்னு பார்க்கணும். அடுத்தது ஏழாம் இடத்தில் ஏழாம் செவ்வாய் அடைந்துட்டா அவசியம் கவனிக்கணும். ஏழாம் அதிபதி செவ்வாய் நீசம் பெற்றாலும் கவனிக்கணும். ஏழு நீச்சகரம் இருந்தாலும் அஸ்தகம் இருந்தாலும் செவ்வாய் தொடர்பு இருந்தால் அவசியம் கவனிக்க வேண்டும். இதெல்லாம் மிக முக்கியம். இப்படி கவனி கவனித்தால் பெண்களுக்கு மாங்கல்ய தோஷத்தை சுட்டிக்காட்ட முடியும் என்று கூறி மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.